அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மதீனாவிலே இருக்கின்ற மஸ்ஜிதுன் நபவியிலே அதிகமான ஹாஜிகள் நபிகளாருடைய மக்பராவை ஜியாரத் செய்வதற்காக வேண்டி அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு இலவசமாக தேநீர் உபசரித்து இணையதளங்களில் பிரபலமானவர்தான் Saudi Arabia வைச் சேர்ந்த இஸ்மாயில் அஸ்-சயீம் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர் ஒருவர். சவுதி அரசு நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியால் உலகில் இருக்கின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் கண்ணீரில் ஆழ்த்திய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இலவசமாக தேநீர் உபசரித்து வந்த அஷேக் இஸ்மாயில் அஸ்-சயீம் என்பவர் நேற்றைய தினம் மரணித்திருக்கின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவருடைய மரணச் செய்தியானது பலரை ஆழ்ந்த கவலையில் ஆழ்த்தியுள்ளது. சுமார் லட்சக்கணக்கான மக்களுக்கு இலவசமாக தேநீர் உபசரித்த நன்மைகளை அவர் சேர்த்து சென்றிருக்கின்றார். ஆகவே அவருக்காக நாமும் பிரார்த்தித்து நாமளும் அதிகமான சிறந்த நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.